வணக்கம். வாங்க, இன்னைக்கு சில யோகாசனங்கள் பார்க்கலாம். தினமும் செய்யக்கூடிய யோகாசனங்கள். இந்த யோகாசனங்கள் ரெகுலராக செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் வஜ்ராசனம், கால்களை அது மடக்கி போடுங்க. அது ஒவ்வொரு ஒரு கால் விரல் பெருவிரல் மறுகால் விரலோடு ஏறக்கூடாது. நிமிர்ந்து முதுகு தண்டு வடத்தை நேராக வைங்க. ரிலாக்ஸாக இருங்க. கைகளை பின்னாடி கட்டிக்கங்க. Inhale, exhale, inhale, exhale, down, normal breathing. உங்கள் முதுகு தண்டுவடம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். உங்கள் வயிறு முழுமையாக அழுத்தப்படும். உங்கள் தொடைக்கு மேலே வயிறு இருக்கும். வயிறு முழுமையாக அழுத்தப்படும். வயிற்றில் உள்ள எல்லா உறுப்புகளும் பலம் பெறும். Normal breathing, one to thirty count. Relax, relax. அடிமுதுகு மிகுந்த அழுத்தத்துக்குட்பட்டு மலக்குடலிலிருந்து கழிவுகள் நன்றாக வெளியேற்றப்படும். முதுகுத்தண்டுவடம் பயன்படும். இன்ஹேல் பண்ணி அப் பண்ணுறோம், ரிலாக்ஸ். முதல் ஆசனம் வஜ்ராசனம் முடிஞ்சது. வாங்க இரண்டாவது ஆசனம் செய்யலாம். Relax, relax. கைகளை பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போ லிஃப்ட் பண்ண போகிறோம். தண்டாசனம். யோகிகள் தண்டத்தை எப்படி முட்டி கொடு முட்டு கொடுப்பாங்களோ அதுபோல் கையில் முட்டு கொடுப்பாங்களோ அதுபோல் இந்த பாடியை வந்து கைகளால் தாங்கி நிற்கிறோம். ஸ்லோவாக இன்ஹேல் பண்ணி இப்போ லிஃப்ட் பண்ணிட்டு தலையை கீழே போட்டுட்டோம். ரிலாக்ஸாக விட்டுட்டோம் கீழே. இந்த ஆசனம் கைகளுக்கு தோள்பட்டைக்கெல்லாம் ரொம்ப வலுவை கொடுக்கக்கூடியது. உங்கள் ஷோல்டர்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அதே போல் கால்கள் நல்ல நீட்சித்தன்மையை கொடுக்கும். கால்கள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். சமநிலையில் இருக்குது இந்த ஆசனம். உடல் சமநிலையில் இருக்குது. ஒன் டு தேர்ட்டி கவுண்ட் இந்த ஆசனத்தை செய்யலாம். ஸ்லோவாக டவுன் பண்ணி ரிலாக்ஸ், ரிலாக்ஸ்.
Relax, relax, relax. அடுத்தது பத்மாசனம். ஒரு கால் அது மாதிரி எடுத்து வலது காலை எடுத்து இடது தொடை மேலே போடுங்க. இடது காலை கொஞ்சம் குட் கிட்ட எடுத்துகிட்டு வந்து லிஃப்ட் பண்ணுங்கள். ரெண்டு கைகளால் பிடிச்சி லிஃப்ட் பண்ணுங்கள். மிக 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 அற்புதமான ஆசனம். கைகளை பின்னாடி கட்டிங்க. யோக முத்ரா. Inhale, exhale, inhale, exhale, down. சின்ன கொஞ்சம் அப் பண்ணி டவுன் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். நார்மல் பிரீத்திங். இங்கே வயிறு முழுவதும் அழுத்தப்படுது. அதே தான் வஜ்ராசனத்தில் இருந்தது மாதிரியே தான் இந்த ஆசனமும் முதுகு தண்டுவடத்துக்கு நல்ல நெகிழ்வு தன்மையை கொடுக்குது. உள் உறுப்புகள் மிகுந்த பலம் படுகிறது. உள் உறுப்புகளுக்கு சக்தி ஓட்ட பாதையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இது சரி செய்து வயிறு பகுதிகளுக்கு அதிகப்படியான இரத்த ஓட்டத்தை அனுப்பி கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இந்த பொசிஷனில் one to thirty count normal breathing. ஸ்லோவாக இன்ஹேல் அப். கைகளை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு காலை ரிலீஸ் பண்ணுங்கள். காலை நீட்டி நல்லா ஷேக் பண்ணுங்கள். கால்களை நல்லா ஷேக் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். திரும்பி உக்காந்துக்கிறோம். Relax, relax. அடுத்து பார்க்க போகிற ஆசனம் அர்த்த மச்சேந்திர ஆசனம். இடுப்பு எலும்புகளுக்கு இது உறுதியை தருது. ஒரு கால் வலது காலை எடுத்தீங்கன்னா வலது காலை மேலே போடுங்க. இடது கையால் உங்கள் தொடை பகுதியை லாக் பண்ணி டேர்ன் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணுறோம். இந்த ஒரு ஆசனம் முதுகு தண்டு வடத்தை துணி பிழியிற மாதிரி பிழிஞ்சி முறுக்குது. இடுப்பில் இருக்கிற சைடு மசில்ஸ் நல்லா குறையுது. அதே போல் உள் உறுப்புகள் வயிறை வந்து முறுக்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு பக்கமாக டேர்ன் பண்ணி செய்யும்போது உள் உறுப்புகள் கல்லீரல், கணையம், சிறுநீரகம்லாம் ஒரு ஒரு பக்கமாக முறுக்கப்படுது. ரிலாக்ஸ் பண்ணி காலை நல்லா வச்சுக்கோங்க. அடுத்த பகுதி அடுத்த பக்கமாக பண்ண போகிறோம். அடுத்த காலை வச்சுட்டு அடுத்த கால் லிஃப்ட் பண்ணி செஸ்ட் ஒட்டினாப்பில் வச்சுட்டு கையால் லாக் பண்ணிவிட்டு டெர்ன் பண்ணுங்கள். Relax. One to thirty forty count இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் thirty count, thirty five, forty count இருங்க. முதுகு தண்டுவடங்கள், கழுத்தில் இருக்கிற தைராய்டு இதெல்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகும்.
மார்பு எலும்புகள் நல்லா உறுதிப்படும். செஸ்ட்டை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அதே போல் ஷோல்டர் எல்லாமே வந்து நல்ல மிகுந்த இரத்த ஓட்டம் கிடைக்கும். அதே போல் அந்த பகுதியில் ஏற்படுற சக்தி ஓட்ட பாதையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சரியாகும். ரிலாக்ஸ் பண்ணி உட்காரும். நம்ம பார்த்தது அர்த்த மச்சேந்திர ஆசிரம். ஓகே, இப்போ நம்ம ரெண்டு பிராணாயாமம் பார்க்க போகிறோம். இப்போ பஸ் கபாலிகா கபா கபாலபதி பண்ணுறோம், ஹப் பண்ணுறோம். எஸ்கேல் பற்றி கவலைப்படுத்தால ஹப் எஸ்கேல். பொறுமையாக பண்ணலாம். வயிறு நல்லா புஷ் பண்ணும். அதே நேரத்தில் ஒரு எஸ்கேலோட ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு கேப் விட்டு பண்ணுங்கள். ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் பஸ்ரிகா. வயிறை உள்ளே அழுந்தோம். ரிலாக்ஸ். இது ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணவங்க இந்த வேகத்தில் பண்ணலாம். இப்போ தான் ஆரம்பம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். இப்போ முத்ரா செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரிகிற மாதிரி முன்னாடி வந்துடுறேன். ஃபஸ்ட்டு சூரிய முத்ரா. இது நீரிழிவுக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மோதிர விரலை மடக்கி கட்டை விரலை அதுக்கு மேலே வச்சுக்கிறோம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முதுகு தண்டுவடத்தை நேராக வச்சு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இது இந்த முத்ரா மிக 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 டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முத்திரை பிராண முத்ரா. நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை அதிகமாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. நோய் எதிர்ப்பு சக்தி தர்றதுனால நீரிழிவு நோயால் வரக்கூடிய பக்க விளைவுகளிலிருந்து தடுக்குது. சுண்டு விரல் மற்றும் மோதிர விரலை கட்டை விரல் நுனியோடு பிடிச்சி செய்யக்கூடிய பிராணமுத்ரா. அதே போல் மோதிர விரலை மடக்கி கட்டை விரலை மேலே வைக்கிற சூரிய முத்ரா. இந்த ரெண்டு முத்ராவும் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பிராணமுத்ரா, சூரிய முத்ரா. அதே போல் இந்த ஆசனங்கள் எல்லாமே.